ஹாய் அழகி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்ட்ரோ எடுக்க மறந்துட்டு அழகிஸ், அதனால தான் வேறு இதில் வந்து இன்ட்ரோ பண்ணியிருக்கோம். என்ன ப்ராங்க் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா, இவங்கெல்லாம் இருக்காங்களா, இப்போ ஒரு 2 நாள் மிஸ்ஸிங்கு.
நான் மட்டும் தெரியும்.
ஸோ இவங்களை வச்சு ஒரு ப்ராங்க் பண்ணியிருக்கேன். போய் பாருங்க அழகிஸ், கண்டிப்பாக ஹாப்பியாக இருக்கும். என்னன்னா நம்ம சின்ன வயசுல கண்டோலின்னு சொல்லி விளாடுவோம்ல, அது மாதிரி விளாட்றேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராங்க் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் கேக் ஆர்டர் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு மறக்காமல் ஆர்டர் பண்ணுங்கள். கோயம்புத்தூர் ஃபுல்லுமே ஹோம் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். சர்ப்ரைஸ் கேக் அவைலபிள் இருக்குது. அப்புறம் டீ பவுடர், நம்ம அபிஸ் டீ வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷான 100% நேச்சுரலான ஒரு டீ பவுடர். ஸோ உங்களுக்கு வேணால் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். அலெக்ஸ் வாங்க, அலெக்ஸ் போகலாம்.
இதுக்குள்ள தான் வந்துருப்பாங்க எல்லாமே.
வீட்டுக்குள்ளேயே தான்.
Chenmika first day, Lashan second day, Amul the third
ice.
third, Josika fourth,
ice வச்சுட்டு
கண்டுபிடிச்சிட்டா, மாட்டிக்கிட்டாடி.
Nikilan
நிக்கலனே இல்லாம போயிட்டேன்.
போயிட்டேனா?
முன்னாடி
எங்க
அங்க முன்னாடி அங்கே
இப்போ எதுக்கு கீழே போட்ட? ஆ, எதுக்கு கீழே உடச்சிட்டீங்க இதை? எதுக்கு உடைச்சிங்க இப்போ இதை? சொல்லு, எதுக்கு உடைச்சிங்க இதை? எதுக்கு உடைச்சிங்க
எதுக்கு அபியக்கா திட்டுறீங்க?
இப்போ? கீழே உடைச்சாச்சு இதை சொல்லு. இப்போ எதுக்கு உடைச்ச? எதுக்கு உடைச்ச இதை? எதுக்கு கீழே போட்ட இப்போ?
தெரியாம விழுந்துருச்சு,
ஆ, இது எனக்கு குட்டி ஆளாகிறதுக்கு சொல்லுன்னு சொல்கிறல, சொல்லுன்னு சொல்கிறல, எதுக்கு கீழே போட்டு உடைச்ச?
தெரியாம விழுந்துருச்சு.
தெரியாம முடிஞ்சா இப்போ அங்கே பாரு உடஞ்சிக்கிது. யார் வாங்கி குடிப்பாத?
நீ எதுக்கு அங்க வச்ச?
தண்ணி குடிச்சிட்டு அங்கே வச்சது அது. ஓடி ஓடி.
பிராங்க் பண்ணோம்.
நான் பயந்துட்டேன்.
அவங்க
அவன் ஓடியே போயிட்டாடி.
நான் பயந்துட்டேன்க்கா.
அவங்க நிக்கிறாங்க. அழகி இங்க ஒருத்தி பாருங்க, எங்க போய் எங்க போய் நின்றுருக்கா பாருங்க. ஒருத்தி ஓடிட்டு அழகி.
அவன் போயிட்டா.
இங்க பாரு, அவ போறது இங்க பாரு. அவ போ, நான் பாக்குறேங்க. அவ இங்க இருந்து, இங்க பாரு, இங்க இருந்து
மெதுவா ஸ்லோ மோஷன்ல.
இப்படி போ,
ஆனா நீங்க சாமி நடத்தீங்க.
செம்மையா நடிச்ச.
சரி, இது ஒண்ணு.
அப்படியே முடிச்சிட்டு எதுக்குல போன நீ வெளியே?
மறுபடியும் பார்க்க முடியாது.
எல்லாரும் இங்கே தானே இருந்தாங்க.
பார்க்க முடியல, அதெல்லாம் நின்றுட்டாங்கல்ல, நீ ஏன் போன?
ஒரு நிமிஷம் இரு. எல்லாரும் இங்கே தானே இருந்தாங்க, நீ ஏன் மட்டும் ஏன் வெளியே போன?
உண்மையை சொல்லணும், உண்மையை சொல்லணும். பயந்துட்டியா? இது பிராங்க். இப்பெல்லாம் சண்டை வந்து என்ன பண்ணுவீங்க?
கிரியானா எல்லாம் அப்படி பண்ண மாட்டான். ஓகே.
இதெல்லாம் ஒரு நடிப்பு. இப்பெல்லாம் அங்க பாரு, இதெல்லாம் வந்து இப்ப இது மாதிரி சண்டை ஆகும்போது இங்க பாருங்க, இவெல்லாம் கேட்டா லட்சு லட்சு நான் பயந்துட்டா அப்படின்னு உட்காந்தா.
ஏய் ஜோஸ்னி, உங்க மம்மி காலிங். லக்ஷு, உங்க அபியக்காவை திட்டுன
ஜோசினிகா வந்து எதுக்கு அப்படியே திட்டுறீங்க?
கேட்குறா, எதுக்கு அபியக்கா திட்டுறீங்கன்னு கேட்டா.
எப்படி நினைச்ச?
ஏண்டி அழகி? ஆனால் ஒருத்தி பாரு, அடிச்சிட்டு சாவங்கனின்ட்டு எஸ் ஆனா பாரு.
இல்லவா? ஐயோ பயந்துட்டானே, நான் போக பயமா இருக்கிறேன், அண்ணன் என்ன திட்டானா?
சரி, இப்போ நீ ரிவ்யூ சொல்லு, நீ என்ன நினச்ச கிரியனை அடிச்சுங்கட்டி?
நான் அடிச்சேனா இல்லை இது பண்ணனா? நீ என்ன
ஒரு அடி அடிச்சாரு தானே மண்டையில். ஆ,
அப்படின்னா நீ என்ன நினைச்ச? அப்படி கிரண் கோவப்படுறாரு அப்படின்னா அப்பதான் நினைச்சா. நீ அமுல்
நானே நான் பேசாம பேச முடியலப்பா அப்படின்னு நான் சொல்லி
பேசாம ஓடிலாம் போ. அமுல் நீ என்ன திடீர்னு ஓப்பனா பேசணும்.
நீ என்ன நினச்ச?
என்ன என்ன நினைச்ச?
நீ என்ன நினச்ச? போச்சுடா அப்படின்னு நினச்சியா
போச்சுதான் நினச்சியா இல்லை அண்ணன் கோவப்பட்டா நினச்சியா?
நீ?
நான் இது பிளான் தான் நினைச்சேன்.
ஆனால் சிரிப்பு கொன்றுவேன்.
இல்ல, நான் பிளான் தான் நினைச்சேன்.
இந்த மாதம் ஃபுல்லு இவங்களை வச்சு செய்யறதா நம்ம வேலை.
முடிவு பண்ணிட்டாங்க.
நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பை.
பாய்.